அவர்களை அமோக வரவேற்க செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
தம்பி பேசிட்டு கீழே வந்து வாங்கிக்கிறேன். ஏன்னா நான் இன்னும் நிறைய ஒரு 10 மணிக்குள்ள போகணும். பிளீஸ் கீழே வரேன். நமது அணைக்கரைப்பட்டியை சேர்ந்த அருமை பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை குக்கர் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும். தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளராகிய என்னை நீங்கள் நமது தமிழ் மாநில காங்கிரஸ் அண்ணன் OPS அணி மற்றும் தமிழர் தேசிய கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் போன்ற கட்சிகளின் கூட்டணியிலே உள்ள அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராகிய என்னை குக்கர் சின்னத்திலே வாக்களித்து நமது பகுதிக்கு தேவையான திட்டங்களை நிறைவேற்றி தர நீங்கள் உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை வெற்றி பெறச் செய்வீர்கள் என்று தெரியும். நமது அணைக்கரைப்பட்டியில ஒரு வாக்கு கூட வீணடிக்காமல், சிந்தாமல் சிதறாமல் குக்கர் சின்னத்திலே அளித்த பெருமையை எனக்கு தர வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். போடி ஒன்றியம் அணைக்கரைப்பட்டி நமது ஊர்ல காளியம்மன் கோயில் கட்டித்தர வேண்டும். நமது அருந்ததியருக்கு மட்டக்களை கட்டப்பட்ட பட்டாளியம்மன் கோயில் கட்டித்தர வேண்டும். ஸ்ரீ மேல் மரக்காமலை கோயிலுக்கு தார் சாலை அமைத்தர வேண்டும். அவசியம் சொல்லுங்க.
நமது சின்னம் குக்கரு, நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், ttv அண்ணன் சின்னம், ttv அண்ணன் சின்னம், ttv அண்ணன் சின்னம், நமது சின்னம். போடுங்கம்மா ஓட்டு, போடுங்கம்மா ஓட்டு. நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், அண்ணன் மக்கள் செல்வன் சின்னம், ttv சின்னம், நம்ம சின்னம்.